ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. ஸோ கதை கேட்கறதுலையும் படிக்கிறதுலையும் ஆர்வம் இருக்கக்கூடிய அத்தனை வாசகர்களுக்கும் இந்த வியூவர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னங்கிறத பார்க்கலாம். 100 சிறந்த சிறுகதைகள், ஓகேவா? 100 சிறந்த short stories, best short stories அப்படின்னு சொல்லிட்டு எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி அதனுடைய கதையெல்லாம் தொகுத்து புத்தகமாக வெளியிட்டிருக்காரு. ஸோ 100 சிறந்த சிறுகதைகள், 100 கதைகள் இருக்கு, ஓகேவா? ஸோ அதனுடைய டோட்டல் லிஸ்ட் வந்து நம்ம சேனல்ல, ஏன்னா நம்ம சேனல் வந்து ஒரு கதை சொல்லி சேனலாக இருக்கிறதுனால ஸ்டோரி டெல்லிங் சேனல்ல இந்த லிஸ்ட்டை கொடுக்கணுங்கிறது எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. ஏன்னா 100 சிறந்த சிறுகதைகளை அவர் தொகுத்து கொடுத்துருக்காரு. அது நிறைய கதைகள் அற்புதமாக இருக்கு. நம்ம சேனல்லையும் அந்த டோட்டல் லிஸ்ட்ல இருந்து சில கதைகள் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த 100 சிறந்த சிறுகதைகள் என்னென்ன, அதுல நம்ம சேனல்ல இது வரைக்கும் என்னென்ன கதைகள் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். Total list of best 100 short stories with author names by S. Ramakrishnan அவர்கள் சொன்னது. 100 சிறந்த சிறுகதைகள் Listed by S Ramakrishnan. Kanchanai by Pudhumaipithan, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் புதுமைப்பித்தன், செல்லம்மாள் பை புதுமைப்பித்தன், அழியாச்சுடர் மௌனி, பிரபஞ்சகானம் மௌனி, விடியுமா கூப்பாரா. ஸோ விடியுமாங்கிற கதையை நம்ம சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணிட்டேன். கூடிய விரைவில் நம்ம டேட்டு நான் ஷெட்யூல் போட்டிருக்கேன், நம்ம சேனலில் வீடியோவாக வரும். கனகாம்பரம் கூப்பாரா, அருமையான கதை. கதையை நான் படிச்சுட்டேன். கூடிய விரைவில் நம்ம சேனலில் வீடியோவாக வரும். நட்சத்திர குழந்தைகள் PS Ramaiah. இந்த கதையை நான் இந்த அளவுக்கு இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அற்புதமான கதை. அந்த கதையும் கூடிய விரைவில் வரும். ஞானப்பால் பிச்சமூர்த்தி, பஞ்சத்து ஆண்டி தி ஜானகிராமன், பாயாசம் தி ஜானகிராமன், ராஜா வந்திருக்கிறார் கு அழகிரிசாமி, அன்பளிப்பு கு அழகிரிசாமி, இருவர் கண்ட ஒரே கனவு கு அழகிரிசாமி. அழகிரிசாமியினுடைய 3 கதைகள் இந்த 100 சிறந்த சிறுகதைகள் லிஸ்ட்ல இருக்கு. இந்த 3மே நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். அதுக்கு எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா 3மே அற்புதமான கதைகள், குழந்தைகளை வந்து பேஸ் பண்ணி எழுதியிருக்கக்கூடிய கதைகள். அடுத்தது 15 வந்து கோமதி கி ராஜநாராயணன், 16 கன்னிமை கி ராஜநாராயணன், 17 கதவு கி ராஜநாராயணன். கீரா அப்படிங்கிறவருடைய கதைகள், அதே மாதிரி சுந்தர ராமசாமியருடைய கதைகள், இதெல்லாம் வந்து இன்னும் நம்ம சேனல் ஒரு தி ஜானகிராமன் கதைகள்ல இன்னும் நம்ம சேனல் இன்னும் கொடுக்கவே ஆரம்பிக்கல, இன்னும் வரும், ஓகேவா? அடுத்து 18 பிரசாதம் சுந்தர ராமசாமி, 19 ரத்னாபாயின் ஆங்கிலம் சுந்தர ராமசாமி, 20 விகாசம் சுந்தர ராமசாமி. இந்த கதையை நான் படிச்சு முடிச்சிருக்கேன். கூடிய விரைவில் நம்ம சேனல் வீடியோ வரும்.
21 பச்சை கனவு லாசாரா, அவருடைய கதைகள் கொடுத்திருக்கோம். ஆனா இந்த கதைகள் என்ன நம்ம கொடுக்கல. 22 பார்க்கடல் லாசா ராமாமிர்தம். 23 ஒரு ராத்தல் இறைச்சி நகுலன். 24 புலிக்கலைஞன் அசோகமித்ரன். 25 காலமும் 5 குழந்தைகளும் அசோகமித்ரன். 26 பிரயாணம் அசோகமித்ரன். இந்த அசோகமித்ரன் கதைகள் நம்ம சேனல்ல 4-5 கதைகள் கொடுத்துருக்கோம். அந்த 3 கதைகளுமே இன்னும் நம்ம கொடுக்கல. 26 பிரயாணம் 27 குருபீடம் ஜெயகாந்தன். 28 முன்னிலவும் பின்பணியும் ஜெயகாந்தன். 29 அக்னி பிரவேசம் ஜெயகாந்தன். ஸ்டோரி டெல்லிங் வீடியோஸ்ல வந்து அந்த சேனல் நடத்துறவங்க கண்டிப்பா அக்னி பிரவேசம் கதையை கொடுக்காம இருந்திருக்கவே முடியாது. வாசகர்கள் மத்தியில மிகப்பெரிய பிரளயமே ஏற்படுத்தின ஒரு கதைன்னு சொல்லலாம் அந்த காலத்துல. 30 தாலியில் பூச்சூடியவர்கள் ப ஜெயப்பிரகாசம். 31 காடன் கண்டது பிரமிள். 32 உயரமாக சிவப்பாக மீசை வைக்காமல் பை ஆதவன். 23 ஒரு அறையில் 2 நாற்காலியில் ஆதவன். 34 பைத்தியக்கார பிள்ளை MV Venkatram. 35 மகாராஜாவின் ரயில் வண்டி ஆ முத்துலிங்கம். 36 நீர்மை நா முத்துசாமி. 37 அம்மா ஒரு கொலை செய்தால் அம்பை. 38 காட்டிலே ஒரு மான் அம்பை. இது இந்த கதையும் அற்புதமான கதை, நான் படிச்சு முடிச்சுட்டேன். கூடிய விரைவில் நம்ம சேனல்ல கதைகள் வரும், அந்த கதை வரும். 39 எஸ்தர் வண்ணநிலவன். 40 மிருகம் வண்ணநிலவன். 41 பலாப்பழம் வண்ணநிலவன். 42 சாமியார் ஜூவுக்கு போகிறார் சம்பத். 43 புற்றில் உறையும் பாம்புகள் ராஜேந்திர சோழன். 44 தனுமை வண்ணதாசன். 45 நிலை வண்ணதாசன். 46 நாயனம் ஆ மாதவன். 47 நகரம் சுஜாதா. 48 பிலிமோச்சம் சுஜாதா. இந்த 2 கதைகளும் நம்ம சேனல்ல வந்திருக்கு. நான் கதை வீடியோ போடுறப்போ ஃபர்ஸ்ட் கதையா நான் போட்டதே நகரம் சுஜாதா எழுதின கதை தான். பிலிமோச்சவ் கதை வந்து சிறந்த சிறுகதையில் அவர் கொடுத்திருக்காரு. இந்த கதையை நான் போடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சங்கடமா கூட இருந்தது. ஏன்னா அந்த கதையில நிறைய கெட்ட வார்த்தைகளை வந்து சுஜாதா பயன்படுத்தி இருந்தாரு. ஆனா அதனுடைய தீம் நல்ல தீம். ஓகேவா? 49 தக்கையின் மீது 4 கண்கள் சா கந்தசாமி. 50 டெர்லின் சட்டும் 8 முழ வேஷ்டி அணிந்த மனிதர் ஜி நாகராஜன். 51 ஒடிய கால்கள் ஜி நாகராஜன். 52 தங்க ஒரு கிருஷ்ணன் நம்பி. 53 மருமகள் வாக்கு கிருஷ்ணன் நம்பி. 54 ரீதி பூமணி. 55 இந்நாட்டு மன்னர் நாஞ்சில் நாடன். 56 அப்பாவின் வேஷ்டி பிரபஞ்சன். இந்த கதை வந்து அற்புதமான கதைங்க. கண்டிப்பா ஒவ்வொரு பையனும் அப்பாவை பத்தி நினைவு வர்றப்போ அல்லது அப்பாவை நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்ப இந்த கதை கண்டிப்பா படிச்சு பார்க்கணும். இந்த கதையை படிக்க மிஸ் பண்ணிடாதீங்க, நம்ம சேனல்ல வீடியோவா இருக்கு. 57 மரி என்னும் ஆட்டுக்குட்டி பிரபஞ்சன். 58 சோகவனம் சோ தர்மன். 59 இறகுகளும் பாறைகளும் மாலன். 60 ஒரு கப் காஃபி இந்திரா பார்த்தசாரதி.
மூங்கில் குருத்து திலீப்குமார், கடிதம் திலீப்குமார். 63 மறைந்து திரியும் கிழவன் சுரேஷ்குமார் இந்திரஜித். 64 சாஸ்திரம் கந்தர்வன். 65 பேமல் தஞ்சை பிரகாஷ். 66 அரசனின் வருகை உமா வரதராஜன். 67 நுகம் எக்ஸ்பர்ட் சச்சிதானந்தம். 68 முள் சாரு நிவேதிதா. இந்த கதை நம்ம சேனல் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். 69 ஒவ்வொரு ராஜகுமாரிக்குள்ளும் சுப்ரபாரதி மணியன். 70 வனம்மாள் அழகிய பெரியவன். 71 கனவு கதை சார்வாகன். 72 ஆண்மை எஸ்போ. 73 நீக்கல்கள் சாந்தன். 74 மூன்று நகரங்களின் கதை கலாமோகன். 75 அந்நியர்கள் சூடாமணி. சூடாமணி அவர்கள் எழுதின இந்த கதை ரெடியா இருக்கு, கூடிய விரைவில் வந்துடும். அதே நேரத்துல அவங்க எழுதின ரெண்டு கதை வந்து இந்த லிஸ்ட்ல இல்லைன்னா கூட இணைப்பறவை அப்படிங்கிற கதை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான கதை. அதே மாதிரி பூமாலை, இந்த ரெண்டுமே சூடாமணி அவர்கள் எழுதின கதைகள்ல மறக்கவே முடியாத அற்புதமான கதைகள். 76 சித்தி ப அரங்கநாதன். 77 புயல் கோபிகிருஷ்ணன். 78 மதினிமார்கள் கதை கோணங்கி. 79 கருப்பு ரயில் கோணங்கி. 70 வெயிலோடு போய் தமிழ்ச்செல்வன். 81 பத்மவியூகம் ஜெயமோகன். 82 பாடலிபுத்திரம் ஜெயமோகன். 83 ராஜன் மகள் ப வெங்கடேசன். 84 தாவரங்களின் உரையாடல் எஸ்.ராமகிருஷ்ணன். 85 புலிக்கட்டம் எஸ்.ராமகிருஷ்ணன். எஸ்.ராமகிருஷ்ணன் தான் இந்த லிஸ்ட்டை தொகுத்து கொடுத்துருக்காரு இந்த கதைகளை. ஆனா அவருடைய கதைகள் என்ன நம்ம ஒண்ணு கூட நம்ம சேனல்ல போடல. அவருக்கு சமீபத்தில் அவருடைய 3 கதைகள் நான் படிச்சிருக்கேன். ஆனா இந்த 2 கதைகள் இல்லை, வேற 3 கதைகள் படிச்சிருக்கேன். அந்த கதைகளுமே கண்டிப்பா இந்த லிஸ்ட்ல இடம் பெற வேண்டிய ஒரு கதை தான். ஓகேவா? 86 இருளப்பசாமியும் 21 ஆட்டுக்கிடாய்களும் வேல ராமமூர்த்தி. 87 ஒரு திருநையின் பூர்வீகம் சுயம்புலிங்கம். 88 விளிம்பின் காலம் பாவண்ணன். 89 காசி பை பாதசாரி. 90 சிறுமி கொண்டு வந்த மலர் விமலாதித்த மாமல்லன். 91 மூன்று பெருநார்கள் பிரேம் ரமேஷ். 92 மரப்பாச்சி உமா மகேஸ்வரி. 93 வேட்டை யூமா வாசுகி. 94 நீர் விளையாட்டு பெருமாள் முருகன். 95 அழகர்சாமியின் குதிரை பாஸ்கர் சக்தி. 96 கண்ணியத்தின் காவலர்கள் தீசேரா. 97 ஹார்மோனியம் செழியன். 98 தம்பி கௌதம சித்தார்த்தன். 99 ஆண்களின் படித்துறை JP Chanakya. 100 பூனைகள் இல்லாத வீடு பை சந்திரா. ஓகேவா? ஸோ இதுல மேக்சிமம் எவ்வளோ கதைகள் நம்ம சேனல்ல கொடுக்க முடியுமோ இந்த லிஸ்ட்ல இருந்து கண்டிப்பாக வரும். உங்க ஆதரவு கண்டிப்பா கொடுக்கணும். இது இல்லாம நாவல்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம சேனல்ல. ஓகேவா? lakshmi அவர்கள் எழுதின கதைகள் தான் நம்ம நாவலா வந்து இப்போ கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க ஆதரவு இருந்ததுன்னா நிறைய நாவல்கள் நம்ம சேனல்ல இருந்து சிறுகதைகள் எல்லாமே வரும். உங்க சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? Thank you.